தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் வீட்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் செல்லவில்லை? திருமாவளவன் வீட்டுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் செல்லவில்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக கமலஹாசன் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய குடும்பத்தோடு காரில் சென்று கமலஹாசன் வீட்டுக்கு சென்று பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கமலஹாசன் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் திமுக கூட்டணியில் இணைந்தார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணியில் இருப்பவர் திருமாவளவன். அவருடைய பிறந்தநாளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருமாவளவன் வீட்டுக்கு சென்று இதுவரை வாழ்த்து தெரிவிக்கவில்லை. கடந்த 1.5 ஆண்டு காலத்துக்கு முன்பாக திமுக கூட்டணியில் சேர்ந்த கமலஹாசன் வீட்டுக்கு சென்று வாழ்த்து தெரிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏன் திருமாவளவன் வீட்டுக்கு செல்லவில்லை? திருமாவளவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் மு.க. ஸ்டாலின் புறக்கணித்தாரா? கமலஹாசன் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதற்காக அவருடைய வீடு தேடி சென்று வாழ்த்து தெரிவித்தாரா? இது சர்ச்சைக்குரிய வாத பொருளாக மாறியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுக்கு முட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிற திருமாவளவனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புறக்கணித்தது பேசு பொருளாகியுள்ளது. திமுகவின் சமூக நீதி எங்கே என்ற கேள்வி எழுந்துள்ளது.